ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கீரையோடைய, எல்லா கீரையுமே நல்ல கீரை தான். தினம் ஒரு கீரை நம்ம வந்து சாப்பிட்ணும், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் என்று பெரியவர்கள் கூறியிருக்கிறாங்க. அதுபோல் நமக்கு வந்து இந்த ஒரு பாலக்கீரையுடைய பயன்களும் அது நமக்கு என்ன விட்டமினை வந்து நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. பாலக்கீரை எல்லாருக்குமே வந்து தெரியும், விலை அதிகமாக உள்ளது. இதாங்க அதனுடைய விதை. இங்கே பாருங்கள், இந்த விதை நான் வந்து மூணு தடவை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க இந்த கீரையை போட்டு வளர்க்குறது. மூணு தடவை போட்டேங்க. தரையிலையும் போட்டுட்டேன், பின்னால் கொல்லை பக்கத்தில் தரைப்பகுதியிலையும் போட்டு பார்த்துட்டேன், வருது. அந்த டைம் பார்த்து கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, அதனால் வந்து அது வந்து ச அடிச்சிட்டு போயிட்டு சில விதைகளை தான் முளைச்சி வந்தது. அப்புறம் அது அழுகியும் போயிட்டு சரியாக வரலை. க்ரோ பேக்கில் போட்டேன், அணில் சாப்பிட்டுடுச்சுது. இப்போ நான்காவது முறையாக வந்து இந்த க்ரோ பேக்கில் போட்டு விதைச்சி இந்த செடி வந்து வந்திருக்குதுங்க, பாலக்கீரை வந்திருக்குது. அதுவும் நம்ம வந்து உரம் வந்து பஞ்சகவ்யா உரம் போடுறதுனாலையும், அடுத்தது நம்ம கெமிக்கல்லாம் எதுவும் போடுறதில்ல. ச புண்ணாக்கு இருக்கு இல்லையா, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, எப்சம் சால்ட்டு, இதை வந்து நான் கரைச்சி ஊற்றுனேங்க. அதனால் வந்து இந்த கீரைகள் வந்து ஓட்டையாக இருந்தாக்கா நல்ல சத்து உள்ள கீரைங்குவாங்க, அதாவது ஆரோக்கியமான கீரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி இந்த க பூச்சிகள் வந்து கடிச்சிருக்குது. நல்லா தலை தலைன்னு தான் வந்துட்டு இருந்தது. இந்த கீரை விதை போட்டு வரும்போதே வந்து அணில் கடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம பழக்கூடையில் பழம்லாம் போட்டு வரும்ல, பேகு, ஃப்ரூட் பேக் வரும்ல வலை மாதிரிக்கி, அந்த பேகை வந்து மேலே வந்து இந்த குச்சி வச்சு நெட்டு மாதிரி போட்டு வச்சுருந்து அதுக்கப்புறமா தாங்க ஒரு விதை முளை விட்டு வந்து கொஞ்சம் செடி வளர்ந்த ஆரம்பித்ததுக்கப்புறமா அந்த வலையை நான் எடுத்து இந்த தடவை நான் அணில்கிட்டேருந்து காப்பாற்றிட்டேங்க. இந்த கீரை நம்ம உடலுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எலும்புகளுக்கு தேவையான கால்சியத்தை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது பாலக்கீரை. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து சோர்வாக இருக்கும் அப்படின்னாலோ, நாள்பட்ட சோர்வு, உடல் சோர்வு, இதையெல்லாம் வந்து குறைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து இந்த கீரையில் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இருக்குது. ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளை நீக்கக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக வந்து குழந்தைங்கள்லாம் பிறந்ததுனாக்கா அவங்களுக்கெல்லாம் வந்து எண்ணெய் தடவி இளம் வெயிலில் காலை நேரத்தில் போடுவாங்க. சூரிய ஒளியில் குழந்தைய ஒரு வெள்ளை விரிப்பு ப இது வச்சு அதில் வந்து படுக்க வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னாக்கா விட்டமின் டி கிடைக்கணும், சன்ரைசஸ்ன்னு வந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் டி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து விட்டமின் டி தேவைப்படுது அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த பாலக்கீரையில் அதிக அளவில் விட்டமின் டி இருக்குதுங்க. நம்ம இந்த சா கீரையை வந்து பருப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்லாங்க. க கீரையை வந்து அரிஞ்சு சப்பாத்தியில் வந்து மாவோட பிசைஞ்சு எப்படி வெந்தயக்கீரையெல்லாம் வந்து போட்டு சாப்பிட்றோமோ, கஸ்தூரி மேத்தின்னு சொல்லக்கூடிய அந்த வெந்தயக்கீரையை சாப்பிட்றோமோ அதே மாதிரி சப்பாத்தியில் போட்டு அரிஞ்சு லா லா லாட்டாச்சு நம்ம வந்து சப்பாத்தியோட சாப்பிட்லாம். பன்னீரோடைய வந்து இந்த கீரையை வந்து பன்னீரை பொரிச்சிட்டு இதில் இந்த கீரையை மசியல் செஞ்சு அதில் தூக்கியும் போட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். மூட்டு வலி, எலும்பு பலவீனம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வந்து நீக்கக்கூடியதாக இருக்குது. கால்சியம் வந்து அதிகம் இருக்குது. சுண்டைக்காய் பிரண்டையிலலாம் வந்து கால்சியம் இருக்குது, நமக்கு தெரியும். சுண்ணாம்பு சத்து அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம அந்த காலத்தில் தாத்தா பாட்டிலாம் வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்க. சுண்ணாம்பு சத்து வந்து அதிகமாக நமக்கு வந்து கால்சியம் வந்து இயற்கையாகவே வந்து கிடைச்சிரும். இப்போ நம்ம நாகரிகம் பார்த்துட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வந்து போடுறதில்ல. வெளியில் வேலைக்கெல்லாம் போகிறோம், பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணுறோம், யூஸ் பண்ணுறது கிடையாது. நமக்கு இயற்கையிலே வந்து சுண்டைக்காயில் இருக்கிற மாதிரிக்கு அதே போல் பிரண்டையில் இருக்கிறது மாதிரிக்கு கால்சியம் வந்து இந்த பாலக்கீரையிலையும் வந்து இருக்குதுங்க. நம்ம அலைய எல்லாருமே வந்து வீட்டில் எல்லா கீரையுமே வளர்க்கலாம். நம்ம தினம் ஒரு கீரையை பற்றி பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோக்களில். நம்ம வீட்டில் மணத்தக்காளி கீரை, முளைக்கீரை, குத்து பசலி கீரை, கொடி பசலி கீரை, அது வெள்ளை கொடி கொடி பசலி, இந்த பாலக்கீரை, முருங்கைக்கீரை, இது எல்லாமே இருக்குதுங்க. நம்ம தினம் ஒரு கீரையை பற்றி பார்ப்போம். எந்த கீரை சாப்பிட்டாலும் செஞ்சாலும் அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து வந்து குறையாமல் இருக்குங்க. நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு கீரையை பற்றி, இன்னொரு மூலிகை தாவரத்தை பற்றி பார்ப்போம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாப்பாஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening.